இப்போ அளவு ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து உடம்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். உடம்பு சுற்றளவுக்கு ப்ளவுஸை வந்து கரெக்டாக இப்படி நேராக இப்படி கீழே இப்படி வச்சுக்கோங்க. இப்படி டைட் பண்ணிக்கோங்க. கீழே இப்படி மேலே இது பண்ணால் அகண்டுட்டு போயிடும். இப்படி கீழே கரெக்டாக வச்சு அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்போ இங்கே இந்த ஆம்கோல் அளவுலேருந்து இது வரைக்கும் இப்படி எடுக்கலாம். கரெக்டாக ஆம்கோலில் வச்சுக்கோங்க. அந்த தையல் இந்த ஓரத்து தையலிருந்து அந்த ஓரத்து தையல் வரைக்கும் கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வருது?
22.3.
22.3. உனக்கு எவ்வளோ வருது?
21 21.
இப்போ அப்படி வருதா?
ம்.
இப்போது நம்ம என்ன அளவு எடுத்துருக்கிறோமோ அந்த அளவு அப்படியே இப்படி கையில் எடுத்துக்கணும். இப்போ எனக்கு 20.5 வருதுன்னா நான் இப்படி எடுத்துருக்கிறேன். இப்படி எடுத்துட்டேன். இப்போ எந்த அளவு வருதோ அப்படியே எடுத்து உள் சைடு உள் துணி இப்படி இருக்குதா? இப்போது நம்ம கொக்கி மாட்டுற இடத்த விட்டுறணும். அந்த இடத்த இந்த தையலிருந்து தான் இப்படி வைக்கிறோம். நம்ம 20.5 வந்துதா, அந்த 20.5 இப்படி வச்சு இப்படி இந்த ஆம்கோல் வரைக்கும் எடுக்கலாம். இப்போ எனக்கு 29.5 வருது.
எனக்கு 9.2.
அக்கா இல்லைங்க, நீங்கள் பின்னாடி எடுத்தீங்கல்ல அந்த அளவுலேருந்து
ஆமாம், 22.3 வந்துச்சுங்க.
அதுலேயே பிடிச்சிக்கோங்க.
ஆ.
அந்த 22.3லேருந்து கண்டினியூஸாக அப்படி கொண்டு போங்க.
ஓ, சரி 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 சரி. ஓ, ஓகே ஓகே ஓகே.
இப்போ எனக்கு தையல் விட்டு இப்படி ஆம்கோல் வரைக்கும் எனக்கு 29.5.
இங்கேருந்து தானே, இந்த தையல் விட்டு தானே?
எனக்கு 29 வருது.
அவங்க அவங்க அளவு அப்படியே எடுத்துருங்க. அப்படியே எடுத்துட்டு அந்த 30.5 இந்த பக்க தையலுக்கு வைங்க.
இங்கே 30.5.
இந்த பக்க தையல் வச்சு இங்கே கொக்கி வரைக்கும்
39.6.
39 புள்ளி எதை எப்படி சொல்கிறீங்க?
6. சரி.
39.5, 39.5 புள்ளி 39.75னா 40ன்னே வச்சுக்கோங்க. 40.
40 வச்சுக்கலாம். ஏன்னா அந்த 1/4 இன்ச் தான்
இப்போ 40. இப்போ
ஆ.
வேணும்.
உடம்பு சுற்றளவு 40ன்னு இப்படி எழுதிக்கிறோம்.
ம்.
இப்போ உடம்பு சுற்றளவு 40.
எனக்கு ரெடி அளவு 38.5 தான் வருது.
38.5. ஆமாம், இப்போ இருக்கிற அளவு அப்படியே எழுதிக்கோங்க.
38.5.
அப்படியே எழுதிக்கோங்க.
உடம்பு சுற்றளவு
38.5. அதே பேக் சைடில் உயரம் வந்து இங்கே கரெக்டாக ஷோல்டரில் இப்படி வச்சுக்கணும்.
எண்டுலேருந்து தானே?
இப்படி ஷோல்டரில் வச்சு மேலே ஒரு விரல் இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு துணியை இப்படி எடுத்துக்கலாம். எடுத்தோம் அப்படின்னா
13 வருது.
13.5 எழுதிக்கங்க.
எனக்கு 15.5.
15 நீங்கள் எழுதிக்கங்க. 15.5ன்னா 5ன்னு எதை சொல்கிறீங்க?
இந்த எனக்கு அப்படி சொல்ல சொன்னீங்க.
அரை சென்டிமீட்டர்.
15.5.
இந்த எடை போடுறியாப்போ அப்படின்னு சொல்லி.
15.5. சரியா? இப்போ நான் வந்து 15 எனக்கு எழுதிக்கிறேன். 15 எழுதியாச்சு. உங்களுக்கு வந்து 15.5ன்னு எழுதிக்கங்க.
ஆ.
இப்போ அது கூட மேலே அரைஞ்சு தையலுக்கு, இப்போ ஷோல்டர்கிட்ட மேலே அரைஞ்சு ப்ளஸ் போட்டு நீங்கள் ரெடி அளவில் ப்ளஸ் போட்டு மேலே அரைஞ்சு தையலுக்கு
ப்ளஸ்ஸு 6. ம்.
எங்கே?
இங்கே ஷோல்டருக்கு. அதே மாதிரி கீழே இது சாதா ப்ளவுஸு அப்படிங்கிறனால நீங்கள் 1.5 இன்ச்சு விடணும்.
ம்.
இன்னொரு ப்ளஸ் போட்டு 1.5 இன்ச்சு போட்டுக்கணும். இப்போ 2 இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்தணும். இப்போ ரெடி அளவு எவ்வளோ இருக்குதோ
ம்.
ம்.
மேலே அரை இன்ச்சு கீழே 1.5 இன்ச்சு அப்படி சேர்த்திக்கிறோம்.
ஓகே.
இப்போ இடுப்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு ப்ளவுஸை வந்து நேராக போட்டு இந்த கொக்கி வச்சதுலேருந்து ஆரம்பிச்சுக்கிறோம். கொக்கியிலிருந்து ஆரம்பிச்சுக்கலாம். இப்படி ஏக எவ்வளோ வருதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக டேப்பு நகர்த்திக்கங்க. ஃபுல்லாக இழுக்க வேண்டாம். ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சுக்கு ஒருக்கா இப்படி நகர்த்திக்கிறோம். இப்படி எடுத்து இந்த கொக்கி வரைக்கும் தான், கொக்கி மாற்றம்ல அந்த ஃபுல்லாக கொண்டு போகக்கூடாது. அந்த கொக்கி மாற்ற வரைக்கும் தான் நம்மளுக்கு அளவு தேவை. இப்போ 37.5 எனக்கு வருது.
32.5 வருது.
நீங்கள் எழுதிக்கங்க.
எனக்கு 36 6.5.
இடுப்பு சுற்றளவு அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கங்க. நான் 37.5 எழுதியிருக்கிறேன். இப்போ உள்கழுத்து எவ்வளோன்னு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா துணி வந்து இப்படி நல்லா நீவி வச்சுட்டு இந்த ரெண்டு பக்கம் கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கணும். இப்படி முடிஞ்ச வரைக்கும் குறுகி வர்ற மாதிரி தான் வைக்கணும். அகண்டுட்டு போகிற மாதிரி வச்சிடக்கூடாது. இப்படி கரெக்டாக வச்சு இந்த பகுதி குறுகி வர்ற மாதிரி வச்சுக்கிறோம். இப்போது 5.5 இன்ச்சு வருது எனக்கு உள்கழுத்து அப்படின்னா அரை இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்தெல்லாம் 1/4 இன்ச்சு, இந்தெல்லாம் 1/4 இன்ச்சு தையலுக்கு போயிடும். இப்போ உள்கழுத்து வந்து 5 இன்ச்சு ரெடி அளவு. இப்போ இப்படி எடுக்கையில் 5.5 இன்ச்சு வருது. இந்தெல்லாம் எந்தெல்லாம் 1/4 இன்ச்சு தையலுக்கு போயிருமா, மிச்சம் 5 இன்ச்சு தான் உள்கழுத்து. உள்கழுத்து 5, 5ல் பாதி வந்து 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சு உள்கழுத்து. இப்போ ஷோல்ட்ரு இப்போ 2.5 இன்ச்சு வருதுங்களா? இப்போ இங்கே ஒரு அரை இன்ச்சு, இந்தெல்லாம் அரை, இந்தெல்லாம் 1/4 இன்ச்சு. இப்போ 3, 3.25 ஷோல்டருக்கு வரும். இப்போ ஷோல்டர் அளவு நம்ம அப்படியே எழுதிக்கணும். எழுதிட்டோம்னா இப்போ நம்ம உள்கழுத்து ஷோல்ட்ரு என்ன அளவு வந்துச்சோ அதே அளவு தான் ஆம்கோலுக்கு வைக்கணும். இப்போ வந்து உள்கழுத்து வந்து 2.5, ஷோல்ட்ரு வந்து
3.
3, 3.25 வைக்கிறோம் அப்படின்னா 5.75 வருது அப்படின்னா 5.75 தான் ஆம்கோல் வரும். இப்போ நான் உள்கழுத்து 2.5 வச்சுருக்கிறேன், ஷோல்டருக்கு 3 வச்சுருக்கிறேன், 3.5 வச்சுருக்கிறேன். அப்போ 6 இன்ச்சு, 6 இன்ச்சு அப்படின்னா அதே அளவு தான் ஆம்கோலுக்கும் வைக்கணும்.
இப்போ ஆம்கோல், இப்போ நம்ம உள்கழுத்து ஷோல்ட்ரு 6 இன்ச்சா, அதே அளவுக்கு ஆம்கோலுக்கு 6 இன்ச் எழுதிக்கலாம். நீங்கள் இப்படி மேலிருந்து இப்படி பாருங்க, எவ்வளோ வருது?
5.
5 இன்ச்சு அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி ஆம்கோலுக்கு அதை போட்டுக்கணும். அதே அளவு தான் நம்ம உள்கழுத்துக்கு வரும். உள்கழுத்துக்கும் ஷோல்டருக்கும் அதே 5 இன்ச்சை நம்ம டிவைட் பண்ணி போட்டுக்கணும். ஷோல்டருக்கு இவ்வளோ, உள்கழுத்துக்கு இவ்வளோன்னு போட்டுக்கணும். நம்ம உள்கழுத்து ஷோல்டர் என்ன அளவோ அதே அளவு ஆம்கோலுக்கு. இப்போ எழுதிட்டோமா? இனி வந்து ஆம்கோல் ரவுண்டு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே மேலேருந்து இப்படி கரெக்டாக இந்த தையல் வரைக்கும் இப்படி மேலே இப்படி டேப்பு வச்சு, அது ஆம்கோல் ரவுண்டு வந்து முதுகு பக்கம் இந்த அளவு தான் எடுக்கணும். இப்போ அதுக்குள்ளே இன்னும் 2 இன்ச்சு அது வேறு. முதுகு பக்கம் இப்படி வச்சு விரலில் மட்டும்தான் நகர்த்தணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, டேப்பை துளி கூட ஆட்டக்கூடாது. விரலை இப்படி பாயிண்ட் பாயிண்ட்டாக இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுத்துகிட்டு வரேன். இப்போ எனக்கு வந்து 9.75 வருது ஆம்கோல் ரவுண்டு. 9.75. இங்கே இருங்க, நீங்கள் அப்படியே முதல்ல இருந்து வைங்க. இப்போ ஷோல்டரில் கரெக்டாக இப்படி வச்சுக்கணும். இருங்க இருங்க, கரெக்டாக ஷோல்டரு தையல், இந்த தையல் இருக்குது பாருங்க, இதுலேருந்து வச்சு அப்படியே துளி துளியாக விரலை மட்டும்தான் நகர்த்தணும். டேப் இழுத்துடக்கூடாது. அப்படியே கரெக்டாக அந்த தையல் வரைக்கும் அப்படியே போங்க.
9.
எவ்வளோ வருது?
9.
9.
9, 9.15.
9 பாயிண்ட் 9.15 வச்சுக்கோ.
9.15 எழுதிக்கோங்க. இப்போ நீ வைப்பா ஆம்கோல்.
7.25.
இங்கே இந்த தையல் இதிலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக
இது மேலேயே வைக்கணுங்களாங்க?
அந்த தையல் மேலேயே அப்படியே டேப் இழுக்கக்கூடாது.
ம்.
இங்கே வைங்க. இப்படி வச்சு பெரிய டேப்பாக இருக்கிறதுனால
ம்.
எவ்வளோ வருது?
7.75.
7.75 எழுதிக்கணும். இப்போ ஆம்கோல் ரவுண்டு 7.75. இப்போது கழுத்து இறக்கம், பின் கழுத்து இறக்கம் இப்படி மேலேருந்து இங்கே தையலில் கரெக்டாக வச்சுக்கணும். இங்கே மேலே தையலில் கரெக்டாக வச்சுட்டு இப்படி இப்படி பார்த்தோம் அப்படின்னா 7.5 இன்ச்சு எனக்கு வருது. இப்படியே கொண்டு போங்க. நீங்கள் 7.5 வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது கொஞ்சம் இதாக இருக்குது. 7 வச்சோம்னா நாம் அடித்து திருப்பையில் ஒரு 1/4 இன்ச்சு இறங்கி வந்துடும்.
இந்த ரவுண்டுக்கு தான் பார்க்கணும். இந்த ரவுண்டுக்கு தான் பார்க்கணும்.
இப்போ நீங்கள் மேலே வச்சு கரெக்டாக இப்படி பார்த்தோன்னா உங்களுக்கு 8 இன்ச்சு வருது.
8.
8 இன்ச்சா நீங்கள் 7.5 வச்சிங்கன்னா அப்படின்னா தான் தைச்சு திருப்பியில் உங்களுக்கு இந்த ரெடி அளவு வரும்.
இந்த ரவுண்டுக்கு வருமா? ஓகே.
இல்லாட்டி வந்து 8 கொஞ்சம் இறக்கம் வேணும் அப்படின்னா 8 இன்ச்சாக வைக்கலாம்.
இல்லை, இது இறக்கமாக தான் இருக்குது. அப்போ இது 7.5 வச்சுக்கலாம் இல்லைங்களா?
7.5 வச்சுக்கோங்க. நானும் பின்கழுத்து இறக்கம் 7.5.
பின்னாடி தானேங்க இது.
ஆமாம், பின்கழுத்து இறக்கம்.
அதே இது வந்து முன்னாடி உங்கே போனா
அது 6 தான். ம் ம். கீழே கீழே எழுதுமில்ல.
இப்போ முன்கழுத்து வந்து அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து வச்சு, ஷோல்டர்லேருந்து இப்படி வச்சு இப்படி கழுத்தை இப்படி வளைச்சி இப்படி வச்சுக்கிறோம். வச்சு இப்போ 6 வருதா, நம்ம 5.5 தான் எடுத்துக்கணும். அடித்து திருப்பியில் நம்மளுக்கு 6 ரெடி அளவு வந்துடும். இப்போ 5.5 வச்சோம்னா தான் சரியாக இருக்குது. முன்கழுத்து இறக்கம் 5.5. நீ எழுதிட்டு இல்லைப்பா முன்கழுத்து இறக்கம்.
ம்.
இப்போ இது இவ்வளோதான். இப்போ துணி வந்து திருப்பிக்கலாம். துணியை திருப்பி டாட்டோட இறக்கம் இங்கே மேலேருந்து இங்கே டாட் பாயிண்ட் வரைக்கும் டாட்டோட இறக்கம் இங்கேருந்து எடுத்துக்கணும். கிராஸ் ப்ளவுஸு அப்படின்னா இழுத்தா ரப்பராட்டு போயிட்டே இருக்குது. நேர் கட்டிங்கன்னா மட்டும்தான் ஒரே மாதிரி இருக்குது. இது நேராக கிராஸாக கிராஸ் தான். சரி, அதனால் வந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் கரெக்டாக இப்படி எடுத்து விட்டு இப்படி ஷோல்டர்லேருந்து டேப்பு வச்சுக்கணும். டேப்பு வச்சு துணி இழுக்கக்கூடாது. கரெக்டாக இந்த பாயிண்ட் வரைக்கும் இப்படி கொண்டாந்து இப்படி வச்சா எனக்கு வந்து 10.5 வருது. இப்படி மேலேருந்து கரெக்டாக வைங்க. இங்கே ஷோல்டர் எடுத்து இப்படி டேப் வைங்க. டேப்பு வச்சுட்டு இந்த பாயிண்ட்டை இப்படி எடுத்துக்கணும். இப்படி இப்போ மேலேருந்து கீழே இப்போ எடுத்துட்டோமா.
நிறைய இடத்து வந்துச்சு, சீக்கிரம் வராதாட்டு.
இப்போ உங்களுக்கு 10 இன்ச்சு எவ்வளோக்கா வருது?
அங்கே பாருங்க, இந்த இது வரைக்கும் தானே?
எவ்வளோ வருது கீழே அந்த டாட்டோட பாயிண்ட்டு?
இது வரைக்கும் 9 வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். 8.75 தான் இருக்குது மொத்தம்.
9 வை, இல்லை 9 வை, 9 வை.
9 வச்சுக்கலாம்.
இது வந்து டாட்டோட இறக்கம்,
சென்டர் டாட் இறக்கம் 9 9
சென்டர் டாட் இறக்கம். இப்போ நான் 10 வச்சுருக்கிறேன், நீங்கள் 10.5 வச்சுக்கோங்க. நீ 9 வச்சுட்டியா?
9.
இப்போ அந்த டாட்டோட உயரம் எவ்வளோன்னு இப்படி எடுத்துக்கணும். இப்போ இந்த பாயிண்ட் இருக்குல்லங்க, அந்த பாயிண்ட்லேருந்து கீழே பட்டி அடிச்சிருக்குதுல்ல, அது வரைக்கும் கரெக்டாக டேப்பை பிடிங்க.
ம். 2.5.
2.5 வருதா? இங்கே கீழே தையலுக்கு அரை இன்ச்சு வேணும்.
ம். ம்.
அப்போ 3 இன்ச்சே போடுங்க டாட்டோட உயரம்.
இது வரைக்குமா இல்லை இங்கே வரைக்கும்?
இல்லைப்பா, இந்த பட்டி அடிச்சிருக்குதுல்ல இந்த இது வரைக்கும், இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிறது வரைக்கும் 2.25 வருதா?
ம். 2.25.
தையலுக்கு ப்ளஸ் சேர்த்திக்குங்க, 2.75 வைங்க.
ம். ஓகே.
இப்போ சென்ட்ரு பாயிண்ட்டு, இப்போ இந்த பாயிண்ட் இருக்குல்லங்க, கீழே அந்த டாட்டோட உயரம் எடுத்தோம்ல, இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டும் இந்த கொக்கி பட்டியிலிருந்து எவ்வளோன்னு இந்த டிஸ்டன்ஸை அளந்துக்கணும்.
ம்.
எதுன்னு தெரியுதுங்களா? இப்போ இந்த பாயிண்ட்டை இப்படி பிடிச்சிக்குங்க.
இங்கிருந்து
இப்படி பாயிண்ட் எடுத்து கையில் பிடிச்சிட்டு இப்படி கொக்கி பட்டியிலிருந்து இப்படி இதோட டிஸ்டன்ஸு எவ்வளோன்னு பாருங்கள்.
இது 2.5 வருது.
2.5 வராதுங்கக்கா, எச்சு வரும். ஒரு நிமிஷம் இருங்க
இது அவள் தான் தையல் போட்டிருக்குறாங்க.
3.5.
அக்கா.
இங்கே பாருங்க.
இல்லை, நான் சென்ட்ரு பாயிண்ட்டு சொன்னேன்.
இங்கே அவங்களுக்கு தான் பாயிண்டே இல்லை.
இது இரு இரு, ஒரு நிமிஷம் இருங்க.
இது ஏன் இப்படி பாயிண்ட்டை இப்படி மடிச்சுட்டு இப்படி இந்த டிஸ்டன்ஸு
ஓ சரி சரி சரி. ம்.
எவ்வளோ வருது? 4 இன்ச்சு. 4 எழுதிக்குங்க.
ஃபுல்லாமே தானே எடுக்கணும்?
அப்படியே ஃபுல்லாக அது வரைக்கும் எடுத்துக்கணும்.
4.
இப்போ நம்ம வெட்டையில் இதுக்கு வந்து தையலுக்கு சேர்த்தி விட்டுக்குவோம். அல்லையில் ஒரு அரை இன்ச்சு, இது நம்ம தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு விடுவோம்.
ம்.
இப்போ இதோட ரெடி அளவு மட்டும் இப்போ எனக்கு 4.5 என்கிட்ட வந்துருச்சு.
4.
ம் ம்.
எனக்கு 4.5 எழுதுகிறேன். இப்போது ஆம்கோல் டு பட்டி, இங்கே பாருங்கள், இந்த ஆம்கோல் இருக்கா, இது வந்து அக்யூரேட்டாக இதெல்லாம் எழுதணுங்கிறதே இல்லை. இப்போ புதுசாக இருக்கிறனால இதெல்லாம் எழுதிக்கிங்க அப்படிங்கிற. இப்போ ஆம்கோல் இங்கே இருக்குதுங்களா, இங்கே பட்டி வரைக்கும் இது எவ்வளோன்னு எழுதிக்கணும். எவ்வளோ வருது?
எனக்கு 7 வருது.
இப்போ எனக்கு 5.5 வருது. ஒரு அரை இன்ச்சு சேர்த்திக்கிறேன், 6 இன்ச்சாக எழுதுகிறேன்.
எனக்கு 7 வருது.
எனக்கு 5.5 தான் வருது.
அப்போ 7.5 எழுதிக்கணுமா?
இரு ஆம் டு பட்டி, இரு இரு 6.
இது வரைக்கும் தானே? அரை இன்ச்சு வந்து தையலுக்கா?
தையலுக்கு கீழே அரை இன்ச்சு, மேலே தான் நம்ம ஆம்கோல் வெட்டையிலேயே விட்டுறோமா, அதனால் வந்து கீழே மட்டும் அரை இன்ச்சுக்கு இது பண்ணால் போதும்.
ம். 6 வச்சுக்கணும்.
உங்களுக்கு எவ்வளோ வருது?
7 வருது. அரை இன்ச்சு விட்டு 7.5.
7.5 எழுதிட்டிங்களா?
ம்.
அதே மாதிரி கழுத்துலேருந்து பட்டி, இந்த கழுத்து இறக்குறதுக்குள்ளங்க அது ஆம் டு பட்டி.
இது என்னது? இங்கே இருக்குது. 4 to 10.
எழுதுனீங்களா அப்படியா?
ம்.
இப்போ கழுத்து டு பட்டி, கழுத்து இறக்கத்துலேருந்து இந்த பட்டி வரைக்கும் எவ்வளோன்னு
4.5.
4.5 வருதா? எழுதிக்கங்க.
இந்த பட்டி தானே?
ஃபுல்லாவா?
பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிறீங்களா அது வரைக்கும்?
ஆ.
4.5 எழுதிக்கங்க.
4.5. அப்புறம் வந்து 5ன்னு எழுதணுமா?
நீங்கள் வந்து தையல் போடுறோம்ல, 5ஆவே எழுதுங்க.
ம்.
4 தான் வருது.
எழுதிக்கோ. 4 ப்ளஸ் அரை 4.
4
இப்போ இவ்வளோதான். நான் வந்து 5 எழுதியிருக்கிறேன். 5 அரை வந்து தையலுக்கு. இப்போ இனி வந்து கை நீளம். இப்போ கை இருக்குது பாருங்க, இங்கே மேலே தையிலிருந்து இங்கே இது வரைக்கும் கடைசி வரைக்கும் கை நீளம் எடுத்து எழுதிக்கிங்க.
இது வந்து நம்மளுக்கு வேணுங்கிற அளவு வச்சுக்கலாம் இல்லைங்களா?
7.5 இன்ச்சு.
6.5 இருக்குது.
6.5 இருக்குது. உங்களுக்கு சேர்த்தி வேணும் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு சேர்த்திக்கலாம்.
7ஆ வச்சுக்கணும். ம். ம்.
6 தான் வருது.
சேர்த்தி வேணும்னா இப்போ ரெடி அளவு மட்டும் எழுதுங்க.
இது
இப்போ எனக்கு 7.5 இன்ச்சு வருது.
6
எனக்கு 6.5 வருது.
உனக்கு எவ்வளோப்பா?
6.25 வச்சுக்கலாம்.
6.25. 6.25. ஏதாச்சும் இறக்குங்கிறது கேட்டாங்கன்னா சேர்த்தி வைங்க, இல்லாட்டி ரெடி அளவு அப்படியே எழுதுங்க.
ம்.
எனக்கு கை நீளம் வந்து 7.5.
6.25.
7.5 ப்ளஸ் வந்து ப்ளஸ் போட்டுக்குங்க. கை நீளம் ப்ளஸ் மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு மேலே இங்கே ஷோல்டர்கிட்ட ஜாயின் பண்ணுறோம்லங்க, இங்கே அரை இன்ச்சு தையலுக்கு.
ம்.
அதே மாதிரி கீழே கீழே 1 இன்ச்சு, ஏன்னா நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால 1 இன்ச்சு நம்மளுக்கு வேணும்.
ம்.
லைனிங்காக இருந்தால் அரை இன்ச்சு போது நம்ம அடித்து திருப்புவோம். இது வந்து நார்மல் தானோ, 1 இன்ச்சு சேர்த்தி விடுங்க, அது உள்ளே திருப்பறக்கு.
ம். ம்.
அப்புறம் 8.5.
ப்ளஸ்ஸு 1. நீங்கள் அதே மாதிரி 2 ப்ளஸ் போட்டு போட்டிங்களா? ஒரு ப்ளஸ் வந்து ஷோல்ட்ரு தையலுக்கு, இதுக்கு வந்து அரை இன்ச்சு,
இது மட்டும் தான் எடுத்துருக்குது இந்த. ம். ம்.
இதுக்கு 1 இன்ச்சு, அதுக்கு 1 இன்ச்சு.
இதுக்கு 1 இன்ச்சு. இப்போ 2 ப்ளஸ்ஸு, ஒன்று அரை ஒன்று ஒன்று போட்டுக்குங்க கையில், கை நீளத்தில்.
ம்.
இப்போ கையை அகலம், கையை வந்து இப்படி வச்சோம்னா இங்கே ஆம்கோல் தையல் இருக்குல்ல, இதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக நேராக இப்படி கோணையாக போகக்கூடாது, இங்கேருந்து இப்படி நேராக. இல்லைப்பா, இங்கிருந்து இங்கிருந்து இப்படி வரணும்.
ம்.
அதுதான் கையோட அகலம்.
இங்கேருந்து இப்படிங்களா?
இப்படி எவ்வளோ வருது?
நான் மேலேருந்து வச்சுட்டேனே, பரவாயில்லையா?
அந்த கரெக்டாக தையலுக்கு வைங்க. இரு அப்படியே வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேவா?
எவ்வளோ வருது?
6 வருங்க. கொஞ்சம் கம்மியாக தான் வருது.
நல்லா கீழே தையல் வரைக்கும் வைங்க. எங்கே தையல் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இதோ.
எனக்கு 7.75
பிடிச்சிக்கணும்,
ம்.
வருங்க.
இழுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ என்னோடய இது வந்து
6 தான் இருக்குது.
எனக்கு 7.75.
எனக்கு 7.75 தான் வருது. கை அகலம் தானேங்க.
கை அகலம் 7.75. இதில் ஒரு இது என்னென்னா, நம்ம கையோட அகலம் இப்படி அளந்து பார்க்குறத விட ஆம்கோல் என்ன எடுத்துருக்கிறோமோ அதிலிருந்து 1.5 இன்ச்சு கூட்டினோம்னா கை அகலம் வந்துடும்.
எனக்கு சரியாக தான் போச்சு.
இப்போ நீங்கள் ஆம்கோல் எவ்வளோ எடுத்துருக்குறீங்களோ, ஒரு 1.5 கூட்டினீங்கன்னா 7.5 அந்த அளவு தான் வரும் கை அகலம்.
6 இருக்குது. ஓகே. ம்.
அதுக்கு மேலே எச்சா வர்றது நம்ம மறுபடியும் இது பண்ணிக்குவோம். நம்ம இந்த அளவுக்கெல்லாம் வந்து நம்ம இங்கே ஜாயின் கொடுத்தே தான் ஆகணும் நம்ம அளவுகளுக்கு.
ம் ம்.
இப்போ கை லூஸு கீழே கை லூஸு, கை லூஸுனா இது எவ்வளோன்னு பார்த்து அதை எழுதிக்கோங்க.
6.
எனக்கு வந்து 7 இன்ச்சு கை லூஸு, 7 இன்ச்சு. இன்னும் ஏதாச்சும் அளவுகள் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. எழுதுனதுல மொத்தம் 17 அளவு அக்யூரேட்டாக.
5.25 வச்சுக்கலாங்களா?
5.25ன்னா 5.25 போட்டுக்குங்க.
கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
போட்டுக்குங்க. மறுபடியும் அது தைக்கையில் தானே கரெக்ட் பண்ணிக்கிறோம்.
ம்.
இப்போது ஃபுல்லாக நம்ம 17 அளவு எடுத்தோம். உயரம், உடம்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, உள்கழுத்து, ஷோல்ட்ரு, ஆம்கோல், ஆம்கோல் ரவுண்டு, சென்ட்ரு டாட்டு இறக்கம், சென்ட்ரு பாயிண்ட்டு, டாட்டோட உயரம், அதுபோக கை நீளம், கை அகலம், கை லூஸு, ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும், கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும் மொத்தம் 17 இன்ச்சு. கழுத்து இருக்க முன்னாடி, கழுத்து இருக்க பின்னாடி. இந்த 17 அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா யார் ப்ளவுஸ் கொடுத்தாலும் இந்த அளவு போட்டு அப்படியே வெட்டலாம். நம்ம அளவு ப்ளவுஸே தேவைப்படாது. இந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருந்தால் போதும். அவ்வளோதான். அளவு ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறதுன்னு தெளிவாக பார்த்தாச்சு. இனி ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுங்க பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப்
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
பண்ணுங்கள். இப்போ புதுசாக ஹைப்பும் பண்ணுமாம்மா, ஹைப் பண்ணுங்கள்.
ஓ.
நன்றி, வணக்கம்.
பாய்.